ஒரு முக்கியமான செய்தி, திருமூர்த்தி மலை அப்படிங்கிறது வந்து மூன்று மும்மூர்த்திகளுடைய சங்கமம் என்கின்ற இடம் மட்டும் அல்லைங்க. இந்திய வரலாற்றிலேயே, உலக வரலாற்றிலேயே இந்த யோகா என்கின்ற கலை வந்து 193 நாடுகளுக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. அந்த 193 நாடுகள் பிறந்த இடம் இந்த பாருங்க, இங்க மேலதான். இங்கதான் பதஞ்சலி முனிவர் வந்து அவருடைய அத்ரி மகரிஷி அவருடைய சன் தான் வந்து பதஞ்சலி முனிவர். நீங்க மேல இந்த திருமூர்த்தி மலைக்கு மேல குளிப்பட்டின்னு ஒரு இடம் இருக்குங்க. அங்கே ஒரு கோவில் இருக்கிறது. அங்கதான் இந்த யோக கலை பிறந்த இடம். இதை வந்து நாங்க விரைவில் வந்து இதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு வருகிறோம். இறைவனுடைய இறைவன் சன்னிதானத்துல சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். வருகின்ற ஜூன் 21ஆம் தேதி உலக யோகா தினம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும். அப்போது இந்த திருமூர்த்தி மலை என்பது உலகெங்கும் 193 நாடுகளுக்கும் ஒரு மிகச் சிறப்பான ஒரு நிறுவனமாக இங்கே பல யோக கலைகளை நீங்கள் தென்கையிலை என்று சொல்லுகின்ற இந்த இடத்துல மதிப்பிற்குரிய திரு SM travels Nagaraj, திரு பாபு அவர்களுடைய தலைமையிலே ஒரு பெரிய டீம் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அவர்களுடைய ஒத்துழைப்பால் இன்னும் இந்த சுற்றுலாத்துறை மேம்பட வேண்டும் என்று உங்களிடத்திலே வேண்டி இந்த நிகழ்ச்சியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.